News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறேன். மனித உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய கருவிகளா கலைகள் இருக்கு. அதுலயும் ஆக சிறந்த கலை ஓவியக்கலை. இன்னைக்கு நிகழ்ச்சியில அப்பேற்பட்ட ஓவியக்கலையில வல்லுநரா இருக்கக்கூடிய ஓவிய கலைஞர் திரு இளங்கோ ஐயா நம்ம கூட இருக்காங்க. சார், welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக உங்களுடைய ஓவியங்கள் எல்லாமே பார்த்தோம், எல்லாமே வந்து ஃபோட்டோகிராஃப்ஸை காட்டிலுமே வந்து ரொம்ப உயிரோட்டமாக தத்ரூபமாக இருக்கு இல்லைங்களா? நீங்கள் வரைஞ்சதுலேயே வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது வந்து அண்ணாமலை, ஆக்சுவலாக திருவண்ணாமலை சிவன் பெரு சிவபெருமானோட ஓவியம். ஸோ அது வரைகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனந்த விகடனில் ஓவிய போட்டின்னு ஒன்று நடந்தது, முத்திரை ஓவியம்னு சொல்லி. அப்போ ஒரு ஒரு இஷ்யூ ஒன்று வந்துட்டே இருந்தது. அதில் வந்து ஒரு ஒரு artist ஒரு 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 மந்த்து ஒரு ஒரு artist ஒருத்தர் அதில் கலந்துக்குவாங்க. அந்த இதில் வந்து நான் நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ரமண மகரிஷி முதல்ல வரைஞ்சேன். அதை ரமண மகரிஷி வரைஞ்சு அதை பார்த்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி வந்து அதை பார்த்துட்டு, ஏற்கனவே திருவண்ணாமலையில் வரைஞ்ச படம் வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னே ஒரு வாட்டர் கலரில் வரைஞ்ச படம் தான் எப்பவுமே அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷமாக அதை யூஸ் பண்ணி அது சேம்பரில் அவங்க எல்லாமே போட்டு இது இதை நியூவாக ஒன்று பண்ணணும், இந்த இப்போ இருக்கிற ஒரு பொசிஷனும் பண்ணணும் அப்படின்னு அது முடிவெடுத்து அது வந்தது. இந்த படம் நல்லபடியாக முடிஞ்சு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அதை ஒர்க் பண்ணோம். அந்த ஸ்தலத்திலே போய் உட்காந்து அங்கேயே ஸ்டடி பண்ணி ஒரு ஒரு ஸ்கெச்சஸ் எடுத்துகிட்டு வந்து ஆறு மாதம் அதை ஸ்டடி பண்ணி வரைஞ்சி முடித்தோம். அது முடித்த பிறகு தான் அதை சொன்னாங்க, இத்தனை ஆர்டிஸ்ட்கிட்ட போயிட்டு எல்லாமே பாதியிலே நின்றுது, அதை வரைய முடியாமல் நின்றுச்சு. அதுனா அது ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக இருந்தது. அது வந்து பண்ணது.
இப்போ நீங்கள் வரைஞ்ச அந்த ஓவியம்ன்றது கோயிலில் எந்த இடத்துல வச்சிருக்காங்க சார்?
கோயிலில் ஆஃபீஸ் ரூமில் தான் வச்சுருக்காங்க இப்போ. அதான் அது, ஏன்னா அது ஆஃபீஸ் ரூமில் வைக்கிறதோட அதனுடைய பயன்பாடு தான் அதிகம். ஏன்னா அதுலேருந்து ஸ்கேன் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணாங்க. இப்போ இன்றைக்கி ஆஸ்தான கோயிலில் இருக்கிற எல்லா யூஸ் பண்ணுற படம் எல்லாமே அந்த படம் தான்.
சார், நாங்கள் சினிமாவில் வந்து கேள்விப்பட்டிருக்கோம், இப்போ வந்துட்டு ஆக்டர்ஸ் வந்துட்டு சாமி ரோல் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க விரதம்லாம் இருந்து அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் இப்போ தெய்வ படங்கள்லாம் வரைஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா, இதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கடைப்பிடிப்பீங்களா?
ஆமாம் ஆமாம். பிரதான நான்வெஜ் அந்த சா சாப்பிட்றது அந்த இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம். மற்றபடி எப்போவுமே நாங்கள் அந்த கண்டினியூவாக அதை பண்ணியிருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து விரதம் தான் இருந்துகிட்டு இருப்போம். ஏன்னா சாமி படமாக எங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கனால.
இது வரைக்கும் நீங்கள் எத்தனை படங்கள் வரைஞ்சிருக்கீங்க சார்? அதாவது அந்த தெய்வ உருவங்கள் என்னென்ன வரைஞ்சிருக்கீங்க?
தெய்வ உருவங்கள்லாம் இப்போது இப்போ சொன்ன இப்போ திருவண்ணாமலை ஒன்று, அதுக்கப்புறம் அறுபடை வீடு பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அறுபடை வீடு எல்லாமே அங்கங்கே ஸ்தலத்துலேயே ஒர்க் ஒர்க் பண்ணி எல்லாமே ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம்.
எல்லா முருகன்.
அதுக்கப்புறம் வடபழனி, இப்போ இப்போ வடபழனியில் அது ஆஃபீஸ் ரூமில் தான் இருக்கும் அது படம். அதுக்கப்புறம் வந்து திருத்தணி, திருத்தணி வந்து அறுபடை வீடுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும்னா திருத்தணியில் வந்து உள்ளவே கருவறை உள்ளவே நின்று வரைஞ்ச ஒரு பெரிய அனுபவம் அது.
இப்போ அங்க மட்டும் தான் நீங்க கருவறைக்குள்ள போய் வரைஞ்சிருக்கீங்க.
ஆமாம், மற்றதெல்லாம் கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸ் இருக்கும், அது போதும் எங்களுக்கு அந்த. ஆனால் அந்த உள்ள மட்டும் எனக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. வெறும் உள்ளே போய் வெறும் வெள்ளை துண்டு மட்டும் தான் கட்டிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா.
அதுக்குமே வந்துட்டு கட்டுப்பாடுகள்.
ஆமாம், அது கண்டிப்பாக. ஏன்னா கருவறைக்கு உள்ளே போகிற போகிற ஒரு ஏன்னா குருக்கள் இருக்கிற உள்ளே பண்ணுற இடத்த நம்ம போகிற அளவில் பண்ணும்போது அது உள்ளே நின்று கிட்டவே ஒரு டூ ஃபீட் அது ஒரு இவ்வளோ தான் இவ்வளோ கிட்ட.
அப்போ அவ்வளோ பக்கத்துல நின்று நீங்க சாமியை பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார்?
ஆமாம், நின்று பார்க்குற ஒரு பெரிய ஒரு பெரிய அனுபவம் தான். ஏன்னா அது ஒர்க் பண்ணும்போதே எனக்கே ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் இருந்தது, அப்படியே தலை சுற்றுற மாதிரிலாம் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளே இருந்து பார்க்குறது வந்து எங்களுடைய குருவோட ஆசீர்வாதத்துல எல்லாமே அது நல்லபடியாக முடிச்சு இன்றைக்கும் அந்த கோயில் பண்பா பயன்பாட்டில் எல்லாமே அந்த படம் தான் இருக்குது. திருத்தணியில் பண்ணால் நான் வரைஞ்ச படம் தான் இருக்கும்.
பொதுவாகவே சாமி கும்பிட போறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம சாமியை தரிசனம் பண்றதுக்கு வந்து மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்மளுக்கு டைம் இருக்கும் இல்லையா? நீங்க அங்கேயே உட்காந்து வரையறப்போ வந்துட்டு நீங்க வரையறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்களா, இல்ல சாமி கிட்ட உங்களோட வேண்டுதல்லாம் வைப்பீங்களா? நீங்க எப்படி இருப்பீங்க அந்த டைம்ல?
இல்லை, தொழில் முறை நம்ம போகும்போது வரைகிறது தான் முதல்ல வரும். அது ஏன்னா அது நல்லபடியாக முடித்து அது நல்ல ஒரு பப்ளிக் கையில் நல்லபடியாக போய் அவங்க வணங்குற ஒரு இது நல்ல ஒரு பயன்பாடு இருக்குன்னா அது என்னுடைய எண்ணம் வந்து வரைகிறதுல தான் இருக்கும் ஃபுல்லாக.
ம்.
எப்படி இருக்கும் அது, எந்த ஒரு சின்ன ஒரு பிழை கூட இருக்கக்கூடாது, அதில் இருக்கிற ஒரு மா ஒரு ஒரு எல்லாமே அப்படியே இருக்கணுன்ற ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதில் தான் இருக்கும்.
இப்போ பொதுவாகவே கலைஞர்கள் வந்து எம்மதமும் சம்மதம் அப்படின்னு தான் இருப்பாங்க. நீங்க வந்து இந்து சமய கடவுள்களை தாண்டி வேற என்னென்ன கடவுள்கள்லாம் நீங்க வரைஞ்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிறைய ட்ரஸ்ட்டுக்கு நம்ம கிறிஸ்டியன் அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒன்று வரைஞ்சிருக்கோம். சர்ச்சு ஃபாதர் ஒருத்தர், கிட்டத்தட்ட அவர் பிரிட்டிஷ் காலத்துலேருந்து பண்ணவர்.
ஓ.
ஆருட்ரா சர்ச்சுன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, Perambur பேரக்ஸ் ரோட்டில்.
Okay okay sir.
அவங்களுக்கு என்னென்ன படமே கிடையாது. அவருடைய அந்த ஆருட்ரா, அந்த அவர் பேர் ஆருட்ரா, அவர் படமே கிடையாது.
ம்.
அவரது படம் வந்து ஒரு ஸ்டாம்பில் ஏதோ ஒரு புள்ளி புள்ளியாக இருந்த ஒரு படம் அது.
ஓகே.
அது எடுத்துன்னு வந்து இதுதான்.
ஸ்டாம்ப் பார்த்து.
ஆமாம், ஸ்டாம்ப், அந்த ஸ்டாம்பில் இருக்க அது டாட் இருக்கும். ஸ்டாம்பில்னா உங்களுக்கு டாட் டாட்டாக இருக்கும், அது ப்ளோவும் பண்ண முடியாது.
ஆ.
இதுதான், ஆனால் இது எங்களுக்கு வரணும் அப்படின்னு அதை ஒரு ஒரு ஸ்கெட்சாக எடுத்து, ஏன்னா அவங்களுடைய வாரிசுலாம் இருக்காங்க, பிரிட்டி இங்கிலாந்தில் இருக்காங்க, அவங்களுக்கே அந்த படம் கிடையாது. அவருடைய ஆருட்ரா படம் அவங்களுக்கே கிடையாது. அதை ஒரு வரைஞ்சி இப்போ பேரம் அந்த பே பெரம்பூர் பேரக்ஸோட அந்த சர்ச்சில் இன்றைக்கி வந்து அது இனாகிரேஷன் அவங்களும் வந்தாங்க. எல்லாம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப எனக்கு அது பெரிய இது கௌரவிச்சாங்க. அது மீதி ஜீசஸ் ஜீசஸ்லாம் அதுவும் பண்ணியிருக்கோம்.
சார், நீங்க வந்து நிறைய தெய்வ உருவங்கள்லாம் நீங்க வரைஞ்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ இவ்வளோ நீங்க வரைஞ்சிட்டு இருக்கப்போ உங்க லைஃப்ல வந்து சம்திங் மிராக்கிள் ஹேப்பன்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்களை சொல்லுங்க சார்.
ஒரு ஒரு படம் வரும்போது அது மிராக்கள் தான். ஒரு சாமி படம் வரைஞ்சி முடிக்கிறது ஒரு பெரிய மிராக்கள் தான்.
நீங்க வரைகிறதே உங்களுக்கு ஒரு மிராக்கிள்.
ஆமாம், ஒரு பெரிய மிராக்கள் தான். இப்போ நீங்கள் கேட்ட அந்த மிராக்கல்னு ஒன்று சொல்ல போனால் ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆயில் painting னு ஒன்று வரைஞ்சி, அப்போ ராஜா வந்து ரமண மாலை கேசட்டு வெளியிட்டு, ரமண மகரிஷி பாட்டு வந்து ரமண மாலை கேசட், அது அந்த லே கவரை வச்சு ஒரு painting ஒன்று பண்ணாது. பண்ணிட்டேன். அது என்ன பண்ணுன்னு தெரியல. முடிக்கும் போது எனக்கு ஒரு ட எனக்கு ஒரு தாட்டு வந்து ராஜா சாரை பார்க்கலாமே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் இந்த படம் முடிச்சுட்டு யாராரும் அதை ட்ரை பண்ண அதை கேட்கறதுக்கு ராஜா சாரை போய் பார்க்கலான்னா, இல்லை அவர் ரொம்ப பிஸியாக இருக்க, அதை பார்க்க முடியாது அப்படின்னு பார்த்தேன். ஒரு நாள் பார்த்துட்டு ஒரு நாள் இருந்து படத்தை எடுத்து நானே பிரசாத் ஸ்டுடியோக்கு நான் போயிட்டேன். நேரம் போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளே என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்கன்னு, இல்லை பார்க்கணுன்னு, சரி உட்காருங்க அப்படின்னு. உள்ளே ரெக்கார்டிங்கில் இருக்கார் வரேன்னு வெயிட் பண்ணேன். போயிட்டு அந்த படத்தை ஓப்பன் பண்ணி வச்சோம். சோஃபாவில் உட்காந்துருந்தார் அவர். எப்பவுமே அந்த மாதிரி நான் பார்த்தேன் இல்லை, ஏன்னா பார்க்கறது ஒரு பெரிய கனவாக இருந்தது அந்த இது. போயிட்டு வச்சோம். அது வச்சோடனே அந்த டீபால் அந்த டேபிளில் வச்சோன்னே எழுந்தார். எழுந்து வந்து வணங்கினார், தொட்டு வணங்கினார். வணங்கிட்டு முன்னாடி பார்த்துட்டு என்னய்யா பண்ணியிருக்க நீ அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன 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 மனுஷனையா நீ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உள்ள அவரை ரெக்கார்டிங் எல்லாமே உள்ள வாசிக்கிறவங்களாம் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் காமிச்சார். பாரு படம் எப்படி அப்படின்னா எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருந்தது. அவர்கிட்டே பெரிய பாராட்டு வாங்கணுன்றது பெரிய இது மிராக்கள் தான் அது எனக்கு.
சார், இப்போ தெய்வ உருவங்களை தாண்டி நீங்க வந்து சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யார் யாரை நீங்க வரைஞ்சிருக்கீங்க, யார் யார்கிட்ட உங்களோட படங்கள் போய் சேர்ந்துருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ யோகி பாபு இப்போ சமீபத்தில் அவருக்கு பண்ணோன்னா, யோகி பாபுடைய பையன் இப்போ குழந்தை பிறந்தது வந்து அந்த குழந்தைய வந்து, ஏன்னா அவர் பெரிய முருக பக்தர் உங்களுக்கு தெரியும். அவர் இந்த படம் ஒன்று எனக்கு கிடச்சிது, அவருடைய பையன் படம். சர்ப்ரைஸாக அது ஒன்று அந்த பையனையும் முருகராகி படம் வரைஞ்சி, ஆமாம் வரைஞ்சி ஒரு நாள் எடுத்து போய் அவர் வீட்டில் தான் கொடுத்தோம்.
ஓ, அவரோட குழந்தை.
பார்த்துட்டு அடிபட்டு வந்து போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு காமிச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார் அந்த படம் பார்த்து. அது ஒரு பெரிய இது.
ஓகே சார், இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க சாமி படங்கள் வரைஞ்சு கொடுத்துருக்கீங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய உருவத்தையே வரைஞ்சு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க சார்?
கேமராமேன் ஒரு சந்தோஷ் சிவன் சார், அவருக்கு அவருடைய போர்ட்ரேட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு வின்டேஜ் ஸ்டைலில் அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு உதயநிதி சார் அவருக்கு அவருடைய போர்ட்ரேட்டு பென்சில் ஒர்க்கு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அவருக்கு ஆமாம் அவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அன்பில் மகேஷ் சார் அவர் அவர் அவருக்கும் ஃபுல்லாக பர்சனல் போர்ட்ரேட்டு, அவருடைய ஃபேமிலி இது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்தோம்.
சார், இப்போ நீங்க வரைஞ்சிருக்க பெயிண்டிங்ஸ் எல்லாமே ஆயில் painting இல்லையா, ஆனா நீங்க வந்து டிஜிட்டல் பெயிண்டிங்ஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்க ஆயில் painting ல இருந்து நீங்க எப்படி டிஜிட்டல் painting க்கு அடாப்ட் ஆனீங்க, இதை பத்தி சொல்லுங்க சார்.
ஏன்னா இப்போ ஆயில் painting ன்றது அது அது ஒரு கிளாசிக் அந்த ஒர்க்கு. இப்போ இப்போ இந்த காலகட்டத்துக்கு வந்து இப்போ ஆயில் painting நாங்கள் ஒரு டைமிங் எடுக்கிறோன்னா ஒன் மந்த்து மினிமம் ஒரு twenty five days one month அது மாதிரி எடுப்போம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு கிஃப்ட் painting பண்ணணும், அவங்களுக்கு ஆயில் painting ஸ்டைலில் வேணும். ஆனால் டைமிங் இருக்காது. அவங்க வந்து ஒரு ஃபோர் டேஸில் ஒரு ஃபைவ் டேஸில் கேட்பாங்க. அது வந்து ஆயில் painting அவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்து பண்ண முடியாது. ஆனால் பட்ஜெட்டாகவும் அவங்களுக்கு வேணும்.
இப்போ ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக அதுக்கான ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது அப்படி தானே சார்?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ஒரு டிஜிட்டலில் எடுத்து நம்ம பண்ணோம்னா சைஸ் ஒரு சின்ன சைஸ் பண்ணிவிட்டு அது ஒரு ஒரு எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னா நம்ம பண்ணிக்கலாம். ரெசல்யூஷன் அதிகமாக வச்சு அவங்க கேட்குற சைஸ் எவ்வளோன்னா ப்ளோ பண்ணிக்கலாம். ஒன்றா. ஆனால் ஆயில் painting னா நம்ம என்ன சைஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதுதான்.
சார், உங்களுடைய ஓவிய பயணம் அப்படின்றது எங்கே ஆரம்பிச்சது, அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
ஓவிய பயணம் வந்து எங்கள் வீட்லேயே தான் ஆரம்பிச்சு. ஏன்னா என் ஃபாதர் artist, ஏன்னா அவரை பற்றி சொல்லணும்.
ஓ,
நான் வரைய ஆரம்பித்தது வந்து பன்னெண்டு வயசுல இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் பிரதர்ஸ் எல்லாமே artist இருந்தாங்க. அவர் வந்து முதல்ல வந்து ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக எங்கள் சிஸ்டர் உட்பட ஆமாம் எல்லோரும்.
ஃபேமிலியே கம்ப்ளீட்டாக artist தான் இல்லைங்களா? ஓ, ஓகே சார்.
ஏன்னா அவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது. அவர் அவர் முதல்ல வந்து சினி ஃபீல்டில் இருந்தார்.
ம்.
சினி ஃபீல்டில் வந்து பேக்ரவுண்டு artist இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து நிறைய சிஜி எல்லாம் பண்ண அப்போ பேக்ரவுண்டு வந்து வரைவாங்க ஃபுல்லாகவே.
ஓ,
ஒரு ஒரு தோட்டம் அந்த மாதிரி ஒரு வீடு அது மாதிரி தான் அவர் ஃபுல்லாக அந்த பிளா பிளாக் அண்ட் ஒயிட்லேயே வரைவாங்க ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி இதில் ஒர்க்கில் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஃபீல்டில் தனியாக வந்து இந்த ஃபிலிமில் வந்து கலர் பண்ணுவாங்க.
ஓகே
அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. இப்போ அந்த கேவா கலர்னு அப்போல்லாம் வந்தது. பிளாக் அண்ட் ஒயிட்டு ஃபிலிம்லேருந்து கேவா கலர்னு ஒரு சிப்பியா டோனில் வரும், ஒரு ப்ரௌன்.
ஓகே சார்.
அதுக்கு முன்னே வந்து அப்போல்லாம் வந்து ஃபிலிம் உள்ளே கலர் பண்ணுவாங்க. ஒரு குரூப் டான்ஸ்னால் எத்தனையோ அடி போவோம், அத்தனை அடியும் பண்ணுவாங்க. உட்காந்து ஒரு குரூப்பாக வந்து எங்கள் அப்பானுடைய தலைமையில் வந்து பண்ணுவாங்க.
ஓ, ம்.
அந்த மாதிரி ஒர்க்கை பண்ணிட்டு இருந்தார்.
இப்போ எல்லாமே நம்ம ஈஸியாக மொபைல்லே கேப்சர் பண்ணிடுவோம். பட் அந்த டைமில் வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து கலர் ஃபிலிம்க்கு மாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது நீங்கள் சொல்லி தான் சார் தெரியும்.
அது படிப்படி அப்படியே அவர் வந்து ஃபீல்டுலேருந்து தனியாக வந்து இவர் ஷாப் தனியாக வச்சு இந்த மாதிரி ஒரு ரெஸ்டரேஷன் painting னு சொல்லி சில இந்த க வீட்டில் அந்த தவறிடுவாங்க, அவங்க படம் இருக்காது. அப்போல்லாம் வந்து படமே இருக்காது, படம் எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க அப்போல்லாம்.
ம்.
அந்த மாதிரி எங்கேயோ ஒரு ஓரமாக இருக்கும் படம், பயந்து தோறுவாங்க, அது இதாக இருக்குது அப்படின்னு பாதி இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணி அப்போ ஒர்க் பண்ணேன். ஃபோட்டோ ஃபினிஷிங்னு அது பேர். அது அந்த அந்த ஒர்க்குலேருந்து அவர் ஆரம்பித்தோன்னே அதை அப்படியே பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே சார், இப்போ ஆக்சுவலாக உங்கள் ஃபேமிலியே கம்ப்ளீட்டாக வந்து artist அப்படின்றப்ப உங்களுக்கு தானாகவே அந்த ஓவியங்களில் வந்து ஆர்வம் இருக்கும். இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இதுலேருந்து தான் எனக்கு வரைகிறதுக்கான ஆர்வம் வந்து இன்னும் அதிகமாச்சு அப்படின்ற மாதிரி ஓவியங்கள்லாம் இருக்கும்ல, அந்த ஸ்பார்க் வந்து உங்களுக்கு எதுலேருந்து வந்துச்சு சார்?
கண்டிப்பாக என்ன சொல்லாங்க, காமிக்ஸ்லேருந்து வந்ததுன்னு சொல்லலாம்.
ஓகே
ஏன்னா இப்போ நீங்கள் கே உங்களுக்கு கேள்விப்பட்டு வந்து முத்து காமிக்ஸ் லைன் காமிக்ஸ்லேருந்து வந்தது. அப்போ செவன்ட்டி சிக்ஸில் செவன்ட்டி ஃபோர் செவன்ட்டி சிக்ஸில் அந்த காமிக்ஸ் வந்து, ஏன்னா அதெல்லாம் தேடி போய் பார்ப்போம். அந்த பா பார்த்துட்டு வந்து வந்து அதை வாங்குறதுக்கு அவ்வளோ இது.
ஓகே.
எங்கள் பிரதர் தான் வாங்கிட்டு வருவார். ஏன்னா அது கதைக்குன்ற ஒரு இது இல்லை, அது drawing க்குன்னு. அது அந்த ஒரு ஒரு ஃப்ரேமும் வந்து ஒரு மூவிக்கு ஈக்குவல் அது.
சார், இப்பயும் நீங்க வந்து அந்த லைன் drawings எல்லாம் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ப்ரொஃபஷ்னலாகவே வந்து நம்ம லைன் drawings எல்லோரும் கிஃப்ட் எல்லாம் பண்ணும்போது அந்த லைன் drawings அந்த ஸ்டைலில் தான் பண்ணுவோம்.
ஓகே.
அது தவிர்த்து இப்போது மூவிக்கு எல்லாம் அந்த ஸ்டோரி போர்டுக்கு எல்லாம் பண்ணும்போது அதனுடைய ஸ்டைலினுடைய இதுதான் நான் பண்ணுறது ஃபுல்லாகவே.
ம்.
அந்த காமிக்ஸினுடைய ஸ்டைலில் தான் எல்லாமே அந்த ஸ்டோரி போர்டு எல்லாமே பண்ணும்போது ரியாலிட்டி நல்லாயிருக்கும் பார்க்கறது. ஃப்ரேம் நல்லா தத்ரூபமாக அங்கங்கே கரெக்டாக அப்சர்வ் ஆகும் ஒரு ஒரு படமும்.
ஓகே சார், உங்களோட இன்ஸ்பிரேஷன் காமிக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக காமிக்ஸ் தான்.
சார், இப்போ உங்களோட art கேலரி வந்து மயிலாப்பூர்ல இருக்கு. மயிலாப்பூருக்கே ஃபேமஸாக வந்து சாய்பாபா கோயில் இருக்கு. ஸோ உங்களுக்கு பின்னாடி நீங்க சாய்பாபாவும் வரைஞ்சி வச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக சாய்பாபாக்கு வந்து டிவோட்டிஸ் அதிகம் இல்லையா? ஸோ நீங்க வந்து சாய்பாபாவோட போர்ட்ரேட் வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
வந்து இப்போ செலிப்ரிட்டிஸ் சொன்னோம்னா இவர் டைரக்டர் சிறுத்தை சிவா அவருக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அவருக்கு அதாவது அண்ணாத்த படம் அவர் சைன் பண்ணதுக்கு முன்னே இந்த படம் கொடுத்தவொன்னே அந்த பாபா படம் போய் இறங்கினோன்னே அவருக்கு பெரிய சென்டிமெண்ட்டாக அவருக்கு நல்லாமே எல்லாமே சுமூகமாக முடியுது. இந்த அவர் வாயில சொன்னது அது.
ஓகே.
திருச்சியில் அக்கரைப்பட்டி பாபான்னு இப்போ பெரிய கோயில், ஸ்ரீடிக்கு நெக்ஸ்ட்டு இப்போ தென் சீரடி சீரடின்னு சொல்லுவாங்க.
ம். Okay okay.
அந்த அந்த கோயிலுக்கு முதல்ல இப்போ பூமி பூஜை பண்ண முதல்ல படம் நம்ம படம் தான் இருக்கும். அது பண்ண படம் பாபா ஸ்டாண்டிங்கில் நிற்பார்.
ஓ
இன்றைக்கி அந்த துவாரகா மாயாவில் அந்த படம் நாங்கள் பண்ண படம் தான் இருக்கும். அது
சார், இப்போ நீங்கள் வந்து கடவுளோட உருவங்கள் இதெல்லாம் தாண்டி செலிபிரிட்டிஸோட இமேஜஸ் இந்த மாதிரி நிறைய பெயிண்டிங்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ மானுமெண்ட் பெயிண்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்கல்ல, அதை பற்றின நினைவுகள், அதை பற்றின அனுபவங்கள் இதெல்லாம் எங்கள் கூட பகிர்ந்துக்கோங்க.
அவங்களுக்கு சொல்ல போனால் இப்போது அவங்க Tamil Nadu news paper print limited அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு தான் பண்ணி கொடுத்துருக்கு ஃபுல்லாக. அவங்களுக்கு ஃபுல்லாக இந்த ஓல்டு மெட்ராஸ்ன்ற கான்செப்டில் வந்து secretariat, Madras beach, high court, central, அவங்க ஒரு வருஷம் வருஷம் அவங்க போடுற ஒரு விஐபிங்க போடுற வந்து கேலண்டரு, டைரிஸு,
இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கேலண்டர் டைரிஸாக பண்ணுவாங்க.
கேலண்டர் டைரிஸ் அவங்க கலெக்ட் பண்ணி போடுவாங்க. வருஷம் வருஷம் அது அது கொடுத்துட்ருக்கோம், அது பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இதெல்லாம் தாண்டி பெரிய சைஸஸில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சு கொடுத்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இந்த அவங்களுக்கு என்னென்னா இதே வந்து ஃபிஃப்டீன் ஃபீட்டில் இதே லைன் drawing கை வந்து ஃபிஃப்டீன் ஃபீட்டில் பண்ணுவோம். ஏன்னா லைன் drawing வந்து சின்ன சைஸில் தான் பண்ண முடியும். ஒரு ஒரு கைக்கு அடக்கமாக தான் ஒரு லைன் drawing கை பண்ண முடியும். ஆனால் பதினஞ்சு அடியில் வந்து லைன் drawing அவங்க கேட்டாங்க, இந்த ஸ்டைலில் எதே வேணும்னாங்க. அது வந்து வாலில் ஒரு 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 painting கும் வந்து ஃபிஃப்டீன் ஃபீட்டு, நைன் ஃபீட்டு அந்த மாதிரி எல்லாமே எல்லாமே மோனமெண்ட்ஸ் தான் அந்த மாதிரி.
ஓகே, அதில் என்னென்னலாம் வரைஞ்சிங்க வரைஞ்சிருந்தீங்க சார்?
இப்போ த சொன்னோம்னா தாராசுரம், தாராசுரம் அந்த ஒரு ஒரு பில்லரில் வந்து ஒரு ஸ்டோரியே சொல்லியிருக்கும்.
ம்.
ஒரு மேரேஜ் ஆகி அந்த குழந்தை பிறந்த அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று எல்லாமே இருக்கும். அந்த ஸ்டோரி ஒரு ஒரு இதில் மினியேச்சர் தான் எல்லாமே லைன் ட்ராக்ஸில் பண்ணியிருப்போம். எல்லாமே டென் ஃபீட் எல்லாமே.
ஆ.
அம்பி அந்த சக்கரம் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் ஆந்திரா அந்த குண்டூர் ஒரு இன்னொரு கோயில், குண்டூர்னு ஒரு கோயில் அது. அப்புறம் நிறைய மகாபலிபுரம் கே கேவ்ஸ் அந்த ஐந்து ரதம், அதில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே எல்லாமே ஃபுல்லாகவே அது மாதிரி பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ முருகனுடைய அறுபடை வீடுகள்ல போய் நீங்க வரைஞ்சிருக்கேன்னு சொன்னப்ப திருத்தணியை பத்தி, திருத்தணியில நீங்க போய் வரைஞ்சப்போ உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை பத்தி சொன்னீங்க. இப்போ மத்த ஐந்து வீடுகளுக்கும் நீங்க போயிருப்பீங்களா? அந்த அனுபவங்களை பத்தி என்கிட்ட ஷேர் பண்ணுங்க சார்.
எல்லாமே அந்த ஸ்தலத்தில் உட்காந்து வரைஞ்சது தான். எல்லாமே ஒரு ஒரு நல்ல அனுபவம் தான். ஒரு திருப்பரங்குன்றமும் அது முதல்ல இப்போ இப்போ ஒரு ஒரு இதில் வந்து நாங்கள் பர்மிஷன் கேட்டுன்னு ஒன்று போவோம். திருப்பரங்குன்றத்தில் மட்டும் நாங்கள் அந்த எதுவுமே கேட்காம நேராக போயிட்டோம்.
ம்.
போயிட்டு அந்த போயிட்டு அப்போ தான் லைனில் ஒரு லைன் எடுத்து அவங்க எடுத்து வைக்கிறேன். ஒரு குருக்கள் வந்து பார்த்துட்டு வேணாம் எங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு, ஹெச்ஆர்என்சியில் இது மாதிரி பர்மிஷன் வாங்குனீங்களான்னு.
ஓகே.
இல்லை சார், இல்லை நீங்கள் வாங்கின்னு வந்தவரை இங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஒரு குருக்கள்கிட்ட எனக்கு வேறு ஒன்றும் வேணாம், அதுக்கப்புறம் அந்த கற்பூரம் மட்டும் கொஞ்சம் சாமிக்கிட்ட கொஞ்சம் காமிச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு ஒரு காமிக்க முடியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் காமிச்சார். அது கொஞ்ச நேரம் அங்கே நின்று ஸ்டடி பண்ணிவிட்டு அவங்க வெளியில் வந்து வாசல்லே வந்து திருப்பரங்குன்றம் நான் சொன்னது, வெளியில் வந்து வாசல்லே வந்து வரைஞ்சி அந்த முகத்தை அப்படியே கொண்டாந்து இன்றைக்கி அதை ஃபேஸை மட்டும் ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஓகே.
அது பண்ணி மற்ற எல்லாமே ஆல்ரெடி எல்லாம் பார்த்துட்டு வீட்டில் வந்து அதை வந்து முடித்தோம்.
Okay okay sir. ஓ.
முடித்து அது அது பெருசாக அது ஒரு அனுபவம்.
இப்போ நீங்க சமீபத்துல வரைஞ்ச ஓவியங்கள் என்னென்ன ஓவியங்கள் சார்?
இப்போ வரைஞ்சது வந்து அவங்க இவங்க அம்மா அது வடிவுடை வந்து இப்போ வரைஞ்சது.
ஓகே.
அதுவும் அப்படி தான். ஒரு ஒரு எயிட் இயர்ஸுக்கு முன்னே அது வரைஞ்ச படம் தான். ஒரு செவன்ட்டி எயிட் இயர்ஸ் அது அது வரைஞ்சது. அந்த படம் தான் இது வரைக்கும் அந்த பயன்பாட்டில் இருந்திருந்தது. அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு நம்ம ஹைகோர்ட் ஜட்ஜி ஒருத்தர் அவங்க அவங்க தான் வந்து உள்ளே வைக்கணும் அந்த படம் புதுசாக இப்போ இருக்கிற ஒரு எப்படி இருக்காங்களோ அதை பார்த்து அப்படியே வரணும்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நானே என் சன்னு ரெண்டு சன்னும் போயிட்டு அங்கேயே உட்காந்து ஒரு டைம் வந்து எல்லாம் பக்தர்கள்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. உட்காந்து அங்கே ஸ்டடி பண்ணோம். வந்து எல்லா அதனுடைய அனாட்டமி, ஏன்னா இது எல்லா படத்து மாதிரி அம்மன் படம் மாதிரியே இருக்காது. இவங்க இந்த அம்மா படம் ஒரு டான்சிங் போஸில் இருக்கும். அவங்க நிற்கிற வந்து அந்த இடுப்பு வளைவு, அதே மாதிரி ஒரு அவங்க ஃபேஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது.
ம்.
ஒரு டான்சிங் இதில் ஒரு ஒரு பக்கம் சாஞ்சி இருக்கும்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா அது தெரியும்.
ம்.
அது ஒரு ஸ்பெசிஃபிக்காக அந்த அம்மனுடைய ஸ்பெஷல் அந்த ஒரு இது பெரிய அமைப்பு. அதை அப்படியே வரைஞ்சி இன்றைக்கி கோயிலில் அது உள்ள மூலஸ்தானத்தில் மாட்டியிருக்கோம்.
கோயில் மூலஸ்தானத்துலயே மாட்டியிருக்காங்க.
கோயிலில் மூலஸ்தானத்தில் மாட்டியிருக்கோம்.
சார், இப்போ உங்க அப்பா, அண்ணா இவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபீல்ட்ல இருந்து அவங்கள பத்தி இன்ஸ்பயர் ஆகி தான் நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க. நீங்க பெயிண்ட் பண்ண போற இடத்துக்குலாம் உங்க சன்ஸ் கூட வராங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இப்போ உங்க ஃபேமிலி பத்தி எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
இந்த ஒர்க் பண்ண painting பண்ணும்போதெல்லாம் வந்து அப்போ சின்ன ரெண்டு பேருமே சின்ன பசங்க தான், பெரியவனும் சரி இன்னும் அந்த அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க நான் வரையும் போதெல்லாம் அவங்க கூட வந்து உட்காந்து பார்ப்பாங்க.
ஒரு இதுதான் பார்ப்பாங்க. இப்போ என்னுடைய எல்டர் சன் வந்து சில கரெக்ஷனே சொல்லுவான். நான் ஒரு சாமி படம் வரையும் போது சில அதாட்டம் வந்துட்டு பார்த்துட்டு இது இப்படி இருக்குமேன்னு சொல்லிட்டு போயிடுவான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அதுக்கு அவங்க அனலைஸ் பண்ணுவேன் இது இருக்குன்னு. அந்த நாலேஜ் அவங்களுக்கு ஃபுல்லாகவே அப்போவே வந்துடுச்சு. அவங்களுக்கு ஃபுல்லாகவே கரெக்ஷன் சொல்கிற அளவுக்கு அந்த இதெல்லாம் வந்துச்சு. அது அப்படியே படிப்படி அவங்களுக்கு வந்து இப்போ சின்னவன் வந்து காலேஜில் அந்த காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் இப்போ போயிட்டு அதை முடிச்சு அவன் அந்த அந்த லைன்லேயே வந்தான். பெரியவன் அந்த ஒரு இப்போ கேமராமேனாக இப்போ சினிமாட்டோகிராஃபராக இருக்கார் இப்போ.
ஓ. Okay, okay.
அதனுடைய தாக்கம் தான் அது. பெரிய சன்னு பேர் பராந்தக சோழன், சின்ன ஒரு பேர் தனசேகரன்.
ஓகே. சார், இப்போ நீங்க அறுபடை வீடுகள்ல போய் வரைஞ்சேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த மாதிரி வேற என்னென்ன கோயில் போய் நீங்க வரைஞ்சிருக்கீங்க சார்?
இப்போ பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் அவர் வரைஞ்சிருக்கோம்.
ஓகே.
ஒரு டி நகரில் ஃபெமிலியர் ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஷாப் ஒன்று அவங்களுக்கு பண்ணியிருக்கோம்.
Okay, okay sir.
அது வந்து லெவன் ஃபீட், அது வித்தே வந்து லெவன் ஃபீட் அது.
ம்.
அது திருச்செந்தூர், அதுவும் ஒரு லெவன் ஃபீட் அவருக்கு பண்ணி கொடுத்து மூல மூல ஒரு படமே. அதுக்கப்புறம் போனால் பெரியபாளையம் அம்மன்து பெரியபாளையம், அதை தவிர்த்து உச்சி பிள்ளையார், அது வந்து அங்கேயே உட்காந்து செட்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வரைஞ்சி இன்றைக்கி கேலண்டராக அது உச்சி பிள்ளையார் தான் அந்த படம் தான் இருக்கும், கவசத்தோடு இருக்கும் அது.
ம். ம். ஓ.
அது பண்ணியிருக்கோம்.
சார், ஆக்சுவலாக இப்போ பெயிண்டிங்ஸ்லாம் பார்க்குறப்ப உள்ளே இருக்க ரொம்ப குட்டி குட்டி நுணுக்கமான விஷயங்களை கூட நீங்கள் வந்து அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கீங்க. நீங்கள் இவ்வளோ உருவங்களை வரைகிறப்போ உங்களுக்கு எந்த சாமியோட உருவத்தை வரைகிறப்ப உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு சார்?
பொதுவாக சாமி படம்னாவே எல்லாமே டஃப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் எல்லாமே எல்லாம் ரொம்ப சிரமம் சிரமன்றதை விட அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஒரு ஏன்னா ஆர்னமெண்ட்ஸ் அதிகம் சாமி படம்னாவே எல்லாமே ஆர்னமெண்ட்.
ம்.
அதில் வந்து அதிகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயில், அங்கே வரைகிறதுக்கு முதல்ல கொஞ்சம் அலோவ் பண்ணல.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் இந்த என்னுடைய இந்த இதெல்லாம் பார்த்து இந்த திருவண்ணாமலை படம் தான் பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் வந்துட்டு சரி கொஞ்சம் இருக்கும், ஒரு மதியானத்துக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அப்போ உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக அவங்களுக்கு எடுத்து அவங்க கொடுக்குறேன்னா அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போய் உட்காந்து வரைஞ்சேன். அப்போது அப்போ அந்த ஒரு விஷயந்தான் அதில் பார்த்தோம். ப்ளே பண்ண அந்த வால்லே வந்து பத்து அவதாரம் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கும் எல்லாமே ஒரு வால்லே.
பத்து.
அதுக்கப்புறம் செஸ்ட்டில் அந்த ஒரு இது டாலர்ஸுங்க, அதுக்குள்ள ஒரு நேம், அந்த ஒரு ஒரு எழுத்துங்க இருக்குது. ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு பார்ட் எடுத்தாவே அந்த மாதிரி இருக்குது. என்ன எங்களுக்கு ரொம்ப அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஒரு அந்த அந்த ஒரு ஒரு இதுவும் காமிச்சாங்க எங்களுக்கு, எல்லாமே காமிச்சாங்க, எல்லாமே அனலைஸ் பண்ணி அதை sketch பண்ணி ரொம்ப டஃப் அது.
ஓகே. எல்லாமே தனித்தனியா.
கிட்டத்தட்ட அது வரைஞ்சி வந்து ஒரு ஃபோர் மந்த்து நாங்கள் முடித்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு painting அது, ரொம்ப பிடிச்சமான painting.
நீங்க வரைஞ்ச பெயிண்டிங்ஸ்லேயே வந்து ரொம்ப நாள் நான் வரைஞ்சது அப்படி அப்படின்ற மாதிரி பெயிண்டிங்ஸ் இருக்கும் இல்லையா?
ஆமாம், ரமண மகரிஷி painting தான் அது.
அது எது சார்? ஓகே.
ரொம்ப ஹைப்பர் ரியலிஸ்டிக்கு. அது அதுக்கு ஈக்குவலாக இன்னொன்று வந்து மதர், நம்ம பாண்டிச்சேரி மதர்னு சொல்லுவாங்க, அவங்கள வந்து ஸ்பெசிஃபிக்காக அது பண்ணியிருந்தேன்.
ஆ ஆமாம்.
ஏன்னா மற்றதெல்லாம் கேன்வாஸில் பண்ணுவேன், கேன்வாஸ் துணியில், அந்த கேன்வாஸ் கிளாத்தில் பண்ணுவோம்.
ம்.
அந்த மதர்து மட்டும் நான் வித்தியாசமாக இருந்தேன், சில்கில் அந்த பட்டு துணியில் பண்ணது, பட்டு துணியில் ஆயில் painting பண்ணது.
ம்.
அது பண்ண அதுவும் பட்டு துணியில் ஆயில் painting, அது சில ப்ராசஸிங்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட அதுவும் ஒரு சிக்ஸ் மந்த்து மேலே ஆச்சு.
பட்டு துணியிலே ஆயில் painting. Okay ஓகே சார். இப்போ அவங்கள வரைஞ்சிங்கன்னா இப்போ அரவிந்தர் அவ அவரும் வரைஞ்சிருக்கீங்களா சார்?
ஆமாம், அரவிந்தரும் பண்ணியிருக்கோம்.
இப்போ உங்களோட கேலரியில் வந்துட்டு கடவுளோட உருவங்கள், செலிபிரிட்டிஸோட உருவங்கள் இதெல்லாம் தாண்டி வந்து நிறைய ஃபேமிலி இமேஜஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன கான்செப்டில் வரைகிறீங்க சார்?
இப்போ ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு ரொம்ப அவங்க விரும்பி அவங்க தாத்தா ஒரு அவங்க தாத்தாவோ அந்த மாதிரி என்ன ஒரு மிஸ்ஸிங்காக வந்து அந்த அந்த ஒரு ஃபேமிலியில் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க இப்போ ஒரு இப்போ அவங்க தாத்தா மாதிரி இப்போ பேரன் இப்போ இருப்பாங்க, குழந்தை வந்து அவங்க தாத்தா மடியில் உட்காந்து ஒரு இல்லை உட்காந்து இருக்கிற மாதிரி இன்னும் நல்ல சீரம் எல்லாமே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க.
ஓ, இல்லாத தாத்தா மடியில் உட்கார வச்சு.
அந்த மாதிரி ஒர்க் பண்ணியும் கொடுக்குறோம் ஃபுல்லாக.
ஓகே, அவங்க இல்லைனாலுமே நீங்கள் அதை ரெஃபரன்ஸாக வச்சு அப்படியே மடியில் உட்கார வச்சு வரைஞ்சி.
அவங்க மடியில் உட்கார்றது ஒரு ஃபாதருடைய ஃபோட்டோ தனியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அப்புறம் ஃபோட்டோ நிறைய எடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் டிஜிட்டலில் நிறைய, அப்போல்லாம் ரொம்ப பழைய காலத்தில் ஃபோட்டோ இருக்காது, ஓரமாக இருப்பாங்க, ஏதோ ஒரு குரூப்பில் இருப்பாங்க, ஒரு ஆல்பத்தில் எங்கன்னா ஓரமாக இருப்பாங்க, தலை மட்டும் இருக்கும். அது இருந்து வந்து இவங்க அவங்களே வந்து உட்காந்து நல்ல பட்டு வேஷ்டி பட்டு இதெல்லாம் சால்வெல்லாம் போட்டு உட்காந்தா மாதிரி ஒரு நல்லா அவங்க சாமியாக போட்டு அவங்களை ஒர்க் பண்ணி கொடுத்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் எல்லாமே.
சார், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா நீங்கள் இந்த ஃபீல்டில் இருந்திருக்கீங்க. நீங்கள் எவ்வளவோ ஓவியங்கள் வரைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த வரைஞ்ச ஓவியங்களை பற்றி அதை பற்றின அனுபவங்கள்லாம் வந்து எங்ககிட்ட சொன்னப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார் கேட்கறதுக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களுடைய அனுபவங்களை எங்க கூட பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.